ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிரட்டை மட்டும் இருந்தால் போதுங்க, டக்குன்னு ஈஸியாக அப்படி செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நாம் இதுக்காக அதிக நேரமும் செலவு பண்ண தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இதுக்காக நான் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்து ஊற போட்டிருக்கிறேன். உளுந்தை முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். உளுந்து ஊற வைக்கும்போது நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போது உளுந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது உளுந்து நல்லா ஊறி இருக்கிறது நமக்கு தெரியும். நல்லா புஃபுனாக இருக்கும். அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம எந்த தண்ணியில் ஊற வச்சோமோ அதே தண்ணியிலேருந்து அப்படியே எடுத்து இந்த மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாங்க. உளுந்து நம்ம மறுபடியும் திரும்ப திரும்ப கழுவிட்டு இருக்கும்போது உளுந்தில் இருக்கக்கூடிய பசைத்தன்மை எல்லாமே போயிடும். அதனால் எப்போவுமே உளுந்து ஊற போட்டுட்டு அப்படியே எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ மிக்ஸி ஜாரில் எல்லா உளுந்தையும் எடுத்து போட்டாச்சு. இப்போது ஒரு 10லேருந்து 15 மிளகு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மிளகு சேர்த்து அரைச்சிருக்கிறோம், அதனால் நமக்கு மிளகாய் அவ்வளோவா தேவைப்படாது. இருந்தாலும் கொஞ்சமாக மிளகாய் சேர்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி வச்சு போட்டிருக்கிறேன். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்குறோம். உளுந்து அரைக்கும் போது தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்கணுங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பு தன்மை இருக்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த உளுந்தை இந்த பவுலில் போட்டுக்கலாங்க. இன்னும் தேவைப்பட்டால் கொஞ்சம் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதால மிளகாய் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன். காரம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் தேவைப்பட்டால் கொஞ்சம் காரம் இஞ்சி கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம இது அரைச்சிட்டு உடனடியாகவே செய்ய ஆரம்பிக்கலாம். இதை நம்ம புளிக்க வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அரைச்சி முடிச்சுட்டு உடனடியாகவே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கண் இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சி எடுத்தோன்னா கொஞ்சம் பாலிஷாக இருக்கும் அந்த இடம். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டு அந்த சிரட்டை மேலே இந்த மாதிரி தொட்டு தடவி விட்டுக்கலாங்க. தடவி விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவில் கொஞ்சமாக எடுத்து இந்த சிரட்டை மேலே இந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வச்சு விடலாங்க. தேவைப்பட்டால் நடுப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கலாம், அல்லது ஓட்டை போடாமல் கூட செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஓட்டை போட்டாச்சு. எண்ணெய் நல்லா காய வச்சுருக்குறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த சிரட்டையை அது மேலே இந்த மாதிரி வைக்க வேண்டியது தான்.
இது கொஞ்சம் வேக ஆரம்பித்ததுக்கப்புறம் தானாகவே இந்த சிரட்டையிலேருந்து அப்படியே விழுந்துடும். நம்ம நார்மலாக ஃபஸ்ட் டைம் மெதுவடை போடுறவங்களுக்கு ஓட்டை போடுறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஓட்டை சரியாகவே விழாது. ஆனால் இந்த மாதிரி சிரட்டை வச்சு நம்ம மெதுவடை போடும்போது ஓட்டை நல்லா சூப்பராக பெர்ஃபெக்டாக வரும். நம்ம மெதுவடையும் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இப்போது 2 மெதுவடையாக இந்த மாதிரி போட்டிருக்கிறோம். இன்னும் 2 மெதுவடையை நான் கையிலேயே போட்டிருக்கிறேன். நம்ம கடைசியாக காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சிரட்டையில் போட்ட மெதுவடைக்கும் கையிலேயே போட்ட மெதுவடைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம சிரட்டையில் போட்ட மெதுவடை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அதே சமயத்தில் நடுப்பகுதியில் போட்ட ஓட்டையும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு மெதுவடை போடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த முறையில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல மொறு மொறுன்னு சாஃப்டான மெதுவடையை ஈஸியாக செஞ்சு எடுத்துக்கலாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.